பகிர்ந்து செல்லலாம் என்று எண்ணுகிறேன். அருமை சகோதரர்களே, நேரம் போயிடுச்சு. நிறைய பிரச்சனைகள் இந்த மண்ணில், தமிழ்நாடு மட்டுமன்றி அனைத்து மாவட்டங்களிலும் தலித் மக்களுக்கு எதிராகவே ஆட்சி அதிகாரம், சனாதானம், சாதி அதிகாரம் எல்லா இடங்களிலும், போலீஸ் ஸ்டேஷனா இருந்தாலும் சரி, அது பல்வேறு நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே தலித் மக்களை குறிவைத்துத்தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நான் பேசுவதற்காக ஒரு தயார் நிலையில் வந்திருந்தாலும் கூட காலமும் நேரமும் முடிந்து போய் இருக்கின்ற நிலையிலே கடைசியாக பேச வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் இந்த அருமை சகோதரர் அறிவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை இரண்டு விதமான கோணங்களை நாம் பார்க்கலாம். இதுல சிபிஐ, சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் பீரோன்னு சொல்லக்கூடிய, பீரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொல்லக்கூடிய அந்த சிபிஐ இதை கொடுத்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு பண பரிவர்த்தனை செய்கின்றவர்கள், பாரதிய ஜனதா கட்சியிலே தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டிருக்கின்றவர்கள், சனாதனத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாம் இந்த கொலைக்கு பின்புறமாக இருக்கிறார்கள். இங்க திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய ஆட்சியை எடுத்துக்கொண்டு சொன்னால் அது சிபிசிஐடி, தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இதை விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால், இதுல திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் என பல்வேறு இயக்கங்களை சார்ந்திருக்கின்ற, பல்வேறு கட்சிகளை சார்ந்திருக்கின்றவர்கள் எல்லாம் இந்த படுகொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சொல்றான் ஆர் ருத்ரான்னு சொல்றான். ஆர் ருத்ரா கோல்டு கம்பெனி தான் இந்த படுகொலைக்கு காரணம் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய சகோதரர்கள் எல்லாம் சொன்னாங்க, அண்ணனை போய் ரவுடின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கெல்லாம் ரவுடி தான், தலித் மக்கள் எல்லாம் ரவுடிகள் தான், இல்லைன்னு சொல்லல. நாங்க சும்மா தான் இருப்போம். கொஞ்சம் பத்தாம் கிளாஸ் படிச்ச உடனே பக்கத்துல இருக்கிற மாற்று சமூகத்தை சார்ந்திருக்கிறவனுக்கு கண்ணு உறுத்தும். ஏன்னா முனுசாமி மோகன் இப்படி படிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு பேண்ட் சட்டை போட்டு போறான், ஷூ போட்டு போறான், டூ வீலர்ல போறான், கார்ல போறான், பொறாம வரும். இது வரைக்கும் ஆண்ட வீட்டுக்கு பின்னாடி சோறு வாங்கி நின்றுருப்போம், ஆண்ட வீட்டுல ஏதாவது கஞ்சி வாங்கிட்டு இருந்திருப்போம், ஆண்ட வீட்டுல ஏதாவது ஆண்டை சாதி வீட்டுல ஏதாவது ஒரு செஞ்சிருப்போம். நல்லா படிக்கின்ற போது பேண்ட்ல சூத்து சூத்துக்கு சூத்து கிழிஞ்சு போன பேண்டை போட்டுட்டு தான் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருக்கிறோம். இப்ப எங்களெல்லாம் பார்க்கின்ற போது என்னடா இப்படி கடந்து போயிடும், இப்படி வந்துட்டாலும் சொல்லிட்டு ஒரு பொறாமை வரும். இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னு சொன்னா, காவல்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிற ஆதிக்க சாதிகள், சாதி வரி பிடித்தவர்கள் எல்லாம் தலித் முன்னுகளை பார்த்தா பொறாமப்படுறான். இவன் எப்படா வந்துட்டான், அவன் எப்படா வந்துட்டான், இவன் ரொம்ப சொல்றான்டா மாப்பிள்ள, இவனை பிடிச்சி உள்ள போடுறான்னு சொல்லிட்டு.
இப்படியெல்லாம் அப்ராணி சப்ராணிகளாக இருந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களிலே மக்களிலே முன்னணிகளாக இருக்கக்கூடியவர்கள், முன்னேறி கொண்டிருக்கின்றவர்கள் வழக்கு பதிவு செய்யப்படுறான். அவன் மேல ஒன் டென் போடுறான், அவன் மேல வழக்குகளை தொடர்ந்து பதிவு செய்யறான். உடனே ஒரு ஹிஸ்டரி ஷீட் ஓபன் பண்றான். ஒரு தலித் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் ஒரு போலீஸ் எதிர்த்து பேசக்கூடாது நினைக்கிறான். எழுத்து பேசுறியா, உடனே உடனே வழக்கு போடுற. உடனே ரெண்டு போலீஸ் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பத்தாம் கிளாஸ் படிச்சிருப்பான். ஆனா ஒரு பெரிய அளவுல ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் டிஎன்பிஎஸ்சி எழுதிட்டு உட்கார்ந்திருப்பா, எம்ஏ படிச்சிருப்பா, எம்பிஎல் படிச்சிருப்பா, பிஹெச்டி முடிச்சிருப்பா. இவனை போய் அவன் அந்த ஆதிக்கத்தை அந்த காவல்துறையுடைய அதிகாரிகளா இருக்கக்கூடிய சாதி வெறி பிடித்திருக்கின்றவர்கள் இதை செய்வான். பத்து வழக்கு போடும்போது படித்தவன் ரவுடியாகத்தான் சித்தரிக்கப்படுவான். படித்திருக்கின்றவர்கள் ரவுடியாக தான், நேரம் இல்ல இருந்தாலும் சில விஷயங்களை சொல்லிடுறேன். ஆனால் இப்படிப்பட்டிருக்கிறவர்கள் ரவுடிகளாக தான் சித்தரிக்கப்படுவான். இவன் மேல ஒன்று என்ன நான் கேட்கிறேன், இன்றைக்கு காவல் நிலையங்களிலே, இன்றைக்கு இருக்கிற சிறைகளிலே, இந்த சிறையெல்லாம் கட்டப்பட்டது எல்லாம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா தாழ்த்தப்பட்டிருக்கிற, ஒடுக்கப்பட்டிருக்கிற, பிற்படுத்தப்பட்டிருக்கிற விளிம்பு நிலை மக்களாக இருக்கக்கூடியவன் தான் இன்றைக்கு சிறைகளில் இருக்கிறான். நீதிமன்றத்தில் வழக்குகளில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்று கேட்டால் இந்த விளிம்பு நிலை மக்களாக, இந்த விடுதலை நோக்கி பயணிக்கின்ற மக்களாக இருக்கின்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். யோசித்து பாருங்க, ஒரு புள்ளி விவரத்தை தமிழ்நாடு முழுவதும், இந்தியா தேசம் முழுவதும் இருக்கின்ற அந்த புள்ளி விவரத்தை எடுத்து பாரு, எல்லாமே தாழ்த்தப்பட்டவனா தான் இருப்பான். எல்லாருமே விளிம்பு நிலை மக்களாகத்தான் இருப்பார்கள். எல்லோரும் அடக்கப்பட்டிருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களாகத்தான் இருப்பார்கள். அதை எழுத்து கேட்கின்றவர்கள் இன்றைக்கு ரவுடிகளாக இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தலித் மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அடக்கப்பட்டிருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் எல்லாம் இன்றைக்கு ரவுடிகளாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் மேல வழக்கு இல்ல? ஒரு பொது சிந்தனையோடு பொதுமக்களை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், பொது வாழ்விலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறவர்கள், அரசியல் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணுகிறவர்கள், அவன் மேலெல்லாம் வழக்கு போடுறான் இந்த போலீஸ்காரன். அவன் மேலெல்லாம் வீட்டுலெல்லாம் போய் மிகப்பெரிய அளவிலே அட்ராசிட்டி செய்கிறார்கள். கேட்பதற்கு நாதியற்ற சமுதாயமாக இருக்கக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை ஒடுக்குவதற்காக, அடக்குவதற்காக, அதிகாரத்தை பறித்துவிட கூடாது என்பதற்காக இவர்கள் மீது வழக்குகளை பதிவு செய்கிறார்கள். அப்ப நாங்களாம் எப்படி தெரியும் உங்களுக்கு? ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம், நாலாயிரம் வருஷமா எங்களை ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக ஒரு இலக்காரம் ஒரு இலக்காரமாக பார்த்து கொண்டிருக்கின்ற ஆதிக்க சாதிகள் எப்படி பாப்பா எங்களை? அப்படி ஆதிக்க சாதிகளாக இருக்கின்றவன் எட்டாம் கிளாஸ் முடிச்சவன், பத்தாம் கிளாஸ் முடிச்சவன், அந்த ஒரு போலீசினுடைய ட்ரைனிங்ல ஓடி தன்னை போலீஸா மாற்றி கொண்டவன், இன்றைக்கு வருவாயிலே தன்னை ஒரு அரசு அந்த பதவியை பெற்றிருக்கிறவன் எப்படி பாப்பா நம்மளெல்லாம்? ரவுடியா தான் பாப்பா. எழுத்து கேட்டா நம்மளை ரவுடின்னு சொல்றான். ஏன் சார் சட்டப்படி இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும், இதை ஏன் மறுத்து செய்கிறீர்கள் என்று கேட்டால் எழுத்து பேசுறியா, உடனே அவன் மேல ஒரு டென்னு பத்து பதினஞ்சு போலீஸ், அவன் வீட்டுக்குள்ள போறான், அவன் வீட்டை அடிச்சு உடைக்கிறான், பானை சட்டியெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறான். எழுத்து கேட்கின்றவர்களை, எழுத்து பேசுகின்றவர்களை, அரசியல் அதிகாரத்திற்கு வருகின்றவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இன்றைக்கு தலித் சமுதாயத்தை தமிழகம் மட்டுமல்லாது இந்திய தேசம் முழுவதும் இன்றைக்கு ரவுடிகளாக இன்றைக்கு சித்தரித்திருக்காங்க. ரவுடிகளாக இன்றைக்கு சித்தரிக்கப்பட்டிருக்கிறான். ஹச்எஸ் ஒண்ணு உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டு போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஹச்எஸ் போட்டிருக்கிறவன் நல்லா யோசிச்சு பாரு, எவனாவது வம்பு சண்டைக்கு போனவனா, யாராவது ஒரு மிகப்பெரிய அளவிலே கலவரத்தை மூட்டியவர்களா, ஒரு கலவரத்தை உண்டு செய்தவர்களா, ஒரு சாதிக்கும் ஒரு மதத்திற்கும் மிகப்பெரிய அளவிலே பிரச்சனை செய்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தியவர்களா? அப்புறாணி சப்புராணியா இருப்பான், யாரோ ஒருத்தன் அடிச்சிருப்பான், ஒரு போலீஸ்காரன் அவனை போய் எடுத்து கேட்டிருப்பான். அதற்காக இவர்கள் அவர் மீது ஒன் டென் போடுறது, ஹச்எஸ் ஓபன் பண்றது, அவன் மேல தொடர்ந்து வழக்குகளை பதிவு செய்யறது. ஆனா ஒரு சாராய வியாபாரி மேல இந்த காவல்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு பண்ண மாட்டான். ஒரு கஞ்சா விற்கின்ற அந்த விற்பனையாளர்கள் மீது வழக்குகளை போட மாட்டார்கள். ஆனா அந்த கஞ்சா விற்கிறவன் தாழ்த்தப்பட்ட சமுதாயமா இருக்க மாட்டான், சாராய விற்கிறவன் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருக்க மாட்டான். அப்புறம் எப்படி சார் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற நீதிமன்றங்களே இன்றைக்கு சாராய வழக்குகளிலே ஆஜராகிறார்களே எப்படி என்று கேட்டால், யாரோ ஒருத்தன் ஹோல்சேல் ஒருத்தன் இருப்பான். நீ மாயவரத்திலே எடுத்துக்கிட்டு சொன்னா மிகப்பெரிய ஹோல்சேல் லீடர் இங்க இருக்கிறான். அவர்கள் கூட தான் இன்றைக்கு ஆய்வாளர்கள், இன்றைக்கு அவர்கள் ஆய்வாளர், இந்த காவல் கண்காணிப்பாளர், புலன் கண்காணிப்பாளர் யாரு கூட லிங்கில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஹோல்சேல் டீலர் கூட தான் இருப்பான். அவன்லாம் பிடிக்க மாட்டாங்க அந்த போலீஸ்காரங்க. ஆனால்